ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது மீலாத் தினத்தை முன்னிட்டு தேசிய ரீதியான விழாக்கோலம் பூண்கின்ற அதே நேரம் ஒவ்வொரு பிரதேசத்திலும் இந்த நிகழ்வுகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல அகில உலகம் முழுவதும் இந்த நிகழ்வுகள் முஸ்லீம்கள் செறிந்து வாழ்கின்ற பிரதேசங்களில் மாத்திரமல்ல, எந்த இடங்களிலெல்லாம் முஸ்லீம் உம்மத்துக்கள் வாழ்கின்றார்களோ அந்த இடங்களிலெல்லாம் இந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இறைவன் கூறுகின்ற போது ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருக்காவிட்டால் நான் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்கின்றான். அந்த அடிப்படையிலே ஒரு உலகத்திற்கான அருட்கொடையாக, உலகத்திற்கான ஒளி விளக்காக இந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கு ஒரு வழிகாட்டியாக அனுப்பி வைத்திருந்தார். அவர்கள் பிறந்து 1500 வருடங்கள் என்று நிறைவுபடுகின்ற நிலத்திலே ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை அறிந்து அதன்படி நடந்து கொண்டிருக்கின்ற போது அவர்கள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய தன்மையை இறைவன் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். பொதுவாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் மாத்திரமல்ல, ஏனைய சமூகத்துக்கும் ஒரு முன்னுதாரணமான ஒரு மனிதராகத்தான் ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவதரித்திருந்தார்கள். அவர்கள் அல் அமீன் என்ற, அதே போல அஸ்ஸாதிக் உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்ற அந்த நாமத்தை ஒரு அந்த மக்களால் சூட்டி அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையாளராக, உண்மையாளராக அந்த சமூகத்திலே முன்மாதிரியானவராக வாழ்ந்து காட்டினார்கள். அவருடைய வாழ்க்கை வரலாறை நாங்கள் பார்க்கின்ற போது அவர் ஒரு எல்லா துறைக்குமான ஒரு வழிகாட்டியாகத்தான் இந்த உலகத்திலே இருந்திருக்கின்றார்கள். அது ஆன்மீக ரீதியானதாக மாத்திரமல்ல, அவர் ஒரு துறை சார்ந்த எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அவருடைய அந்த வீச்சு என்பது இந்த உலகத்துக்கே உலகம் அழியும் வரைக்குமான ஒரு வழிகாட்டியாகத்தான் அமைந்திருக்கின்றது. அவர்களுடைய முகாமைத்துவம், அவர்களுடைய யுத்த தந்திரோபாயம், அவர்களுடைய அரசியல், அவர்களுடைய பொருளாதார நிகழ்ச்சி திட்டம் என்று நாங்கள் ஒவ்வொன்றையும் துருவி ஆராய்கின்ற போது எல்லாவற்றுக்குமான ஒரு வழிகாட்டியாக, ஒரு தலைவராக அவர் திகழ்ந்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவருடைய மீலாத் தினத்தை முன்னிட்டு Akkaraipattu மாநகர சபையானது Akkaraipattu பிராந்தியத்தில் இருக்கின்ற அனைத்து நிறுவனங்களையும் அதே போல பொதுமக்களையும் உலமாக்களையும் இணைத்து ஒரு சிறந்ததான ஒரு மீலாத் தின விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றது.
நாங்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டு ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறந்த தினத்தை ஒரு முன்மாதிரியான ஒரு தினமாக இந்த பிராந்தியத்திலே வெளிப்படுத்துவதனூடாக Akkaraipattu இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு முஸ்லீம் சமூகமும் தங்களை ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கள் என்று காட்டக்கூடிய அல்லது நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் எங்களுடைய செயற்பாடுகளையும் எங்களுடைய நடத்தைகளையும் முன்னெடுத்து செல்கின்ற போது நாங்கள் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெற்றவர்களாக ஆகுவோம். இந்த உலகத்துக்கான முன்மாதிரியான மனிதர்களாக எங்களால் மாற முடியும். இந்த பிராந்தியத்தில் இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும், சமய தலைவர்களும், அதே போல சமூக மட்ட நிறுவனங்கள், அதே போல ஏனைய பொதுமக்களாகிய அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அதனை ஒரு உயிரோட்டம் உள்ள நிகழ்வாக மாற்றுவதனூடாக ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஃபாத்தினையும் அவருடைய அன்பையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எல்லோரையும் அழைப்பு விடுக்கின்றோம்.